அனைவருக்கும் வணக்கம். இது கொஞ்சம் கூட திட்டமிடாத ஒரு காணொலிங்க. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் கூட இதை பத்தி பேசணும் அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை. வேற ஏதோ ஒரு விஷயத்தை பத்தி தான் பேசணும்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனா திடீர்னு பேசணும் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. வருஷம் வருஷம் இந்த ஜூன் ஜூலை இந்த மாதங்கள் வந்துட்டாலே போதும், ஒரு குரூப் கிளம்பிடுவாங்க. ப்ரைடு மந்த், இது பெருமைக்குரிய மாதம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பேரணி ஊர்வலம் அப்படின்லாம் சொல்லி போக ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கு ஆதரவாக இந்த திராவிட சிந்தனை கொண்டவர்கள், ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா போன வருஷம் நினைக்கிறேன் உதயநிதி அவர்களுடைய மனைவி கூட போயிட்டு அதுக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. இப்படியாகலாம் இருக்காங்க. இதுதான் முற்போக்கு, இதுதான் சுதந்திரம். ஒரு ஆணுக்கு ஆண் மீது ஈர்ப்பு வரலாம், ஒரு பெண்ணுக்கு பெண் மீது ஈர்ப்பு வரலாம், ஆஹ் அவர்கள் வந்து திருமணம் கூட செய்து கொள்ளலாம், சட்ட ரீதியாக அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து முற்போக்கு, சுதந்திரம் சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படிங்கிற மாதிரி ஆஹ் இங்க வந்து கட்டமைச்சு அதுக்காக வந்து நாங்க பெருமையோடு அதை ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இங்க இருக்காங்க. ஆனா தமிழ் தேசிய வட்டத்துக்குள்ள இதை பத்தி நம்ம ஏற்கனவே ஏகப்பட்ட முறை ஆண்டுதோறும் இந்த பிரச்சனை வரும்போதெல்லாம் இதுல இருக்கக்கூடிய தீமைகள் என்ன, இதுல என்ன மாதிரியான எதிர்கால விளைவுகள் ஏற்படுத்தப்படும், அடுத்த சந்ததி என்ன நிலைமைக்கு போய் நிற்கும், இது எல்லா உணர்வுமே இயற்கையா ஏற்படக்கூடிய உணர்வா அல்லது இந்த சுற்றுச்சூழலால், இந்த சமூக இந்த சமூக ஊடகங்களால, அங்கேயும் இங்கேயும் பார்க்கக்கூடிய அரைக்குறையான செய்திகளால இன்ஃபுளுயன்ஸ் ஆகப்பட்டு அவர்கள் தன்னை அப்படி நினைத்துக் கொள்கிறார்களா, அதனால் அவர்கள் மீண்டும் தன்னுடைய பிற்கால வாழ்க்கையில வந்து அதை நினைத்து வருந்தக்கூடிய, ரிக்ரெட் பண்ணக்கூடிய இடத்துக்கு போவாங்களா இப்படின்ட்டு பல விவாதங்கள் ஓடிட்டு இருக்குது. இன்னும் வளர்ந்த நாடுகள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நாடுகள்ல, எங்கேயோ அதுல அட்வான்ஸா இருக்கக்கூடிய நாடுகள்னு சொல்லப்படுற நாடுகள்ல கூட இதை மிகவும் அச்ச உணர்வோடு பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இன்னுமே இருந்துட்டு இருக்குது. ரொம்ப தீவிரமான விவாதங்கள் போயிட்டு இருக்குது. இங்க மூன்றாம் பாலினம் டிரான்ஸ்ஜெண்டர் அப்படின்றவங்கள விட்டுருங்க, அதை வந்து நம்ம இயற்கை அப்படின்னு சொல்லி அவங்கள நம்ம மதிக்கிறோம், அவங்கள நம்ம என்னைக்குமே புறந்தள்ளக்கூடாது அப்படிங்கிறத நம்மளும் நம்முடைய கருத்தா முன்வைக்கிறோம், அவர்களோடு சேர்ந்து நம்ம வந்து நம்முடைய சமூகத்துல நம்ம வாழ்றோம் அப்படிங்கிறது எல்லாமே இருக்கதான் செய்யுது. அதுக்கு அப்பாற்பட்டு இந்த ஓரின சேர்க்கை, ஆஹ் அறுவை சிகிச்சை பண்ணிக்கிறது, இந்த இந்த எக்ஸ்ட்ரீம்னு ஒண்ணு இருக்குது இல்லையா? ஒரு ஆண் வந்து ஒரு பொது கழிப்பிடத்துல அவனே போய் ஃப்ரீயா, ஆண்கள் கழிப்பிடத்துக்கு போற இடத்துல கூட அவனால ஃப்ரீயா போய் ஒண்ணுக்கு போக முடியாது. ஏன்னா அங்க கூட அவனுடைய பிரைவசி இன்னொரு ஆணால பாதிக்கப்படுற அளவுக்கு அங்க அவனால அடையாளம் கூட கண்டுக்க முடியாது. குறைஞ்சபட்சம் எதிர்பாலினமா இருந்தா கூட அது அவங்க இடம், இது இவங்க இடம் அப்படின்னு சொல்லி அவங்களால பிரிச்சாச்சும் பார்க்க முடியும். அதுக்கான சூழல் கூட இல்லாம இங்க எவ்வளவோ போயிட்டு இருக்குதுங்க. இதெல்லாம் நிறைய பேசிட்டோம், இந்த விளக்கத்துக்குள்ள நான் போக முடியல. அந்த எல்ஜிபி இது எல்லாத்துக்குமான விரிவாக்கம் என்ன, இது ஒன்னொன்னுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, எல்லாத்தையுமே பேசியாச்சுங்க. இதை நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய, நாம் தமிழர் கட்சியில் பொறுப்பில் வகிக்கக்கூடிய ஒரு ரெண்டு பெண்கள் இதை வந்து ஆண்டுதோறும் அவங்களா எடுத்துக்கிட்டு அதை ப்ரொமோட் பண்றது, அல்லது வந்து அதை வந்து பெருமையாக அவர்கள் பதிவிடுவது, ஒன்னோட நிறுத்தாம அடுத்து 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 நாங்க விளக்கம் கொடுக்குறோம், அதை பண்றோம் இதை பண்றோம்னு சொல்லி அதை பற்றியே பேசி கொண்டிருப்பது, இந்த செயலை செய்வாங்க. தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு நாம் தமிழர் கட்சியை சார்ந்த ஆதரவாளர்களாகட்டும் தமிழ் தேசியவாதிகளாகட்டும் இதுக்கு மிக கடுமையான எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. தவறு செய்றீங்க, மிகப்பெரிய தவறு செய்றீங்க, இது திருத்திக்கங்க, இது உங்களுடைய தனிப்பட்ட கருத்தா இருந்தா அது உங்களோட வச்சுக்கோங்க, இதை கொண்டு வந்து நீங்க பொறுப்பில் இருந்து கொண்டு இதை திணிக்காதீர்கள் அப்படின்னு சொல்லி ஆயிரக்கணக்கான பேர் அவர்களுக்கு தனிப்பட்ட முறையிலுமாகட்டும், சமூக ஊடகங்கள் மூலமாகட்டும், காணொலிகள் மூலமாகட்டும் எல்லாமே சொன்னாலும் கூட ஏதோ ஒரு விதமான ஒரு மனநிலை, ஒரு ஆட்டிடியூடோட நான் அதை தான் பண்ணுவேன், நான் அப்படிதான் பண்ணுவேன், கதறவன் கதறு அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையோட அவங்க அதை பண்றாங்க. இன்னும் சொல்ல போனா கதற விடலாங்க, தப்பு இல்லை. கமெண்ட்ல வந்து நூறு பேர் இரநூறு பேர் கதறதெல்லாம் பாக்குறதுக்கு நல்லா தான் இருக்கும். இப்போ ஒரு தமிழ் தேசியவாதி ஒரு பதிவை போடுறாரு, அது மூலமா திராவிடர்கள் வந்து ஒரு நூறு பேர் கதறாங்கன்னா கதற விட்டம்பா அப்படின்னு சொல்லலாங்க. அல்லது வந்து மாற்று எதிர் சித்தாந்தத்தில் இருக்கவங்க வந்து கதறாங்கன்னா கதற விட்டாங்கன்னு சொல்லலாம். ஆனா இந்த கட்சியை நேசித்து இந்த கட்சிக்காகவே தன்னுடைய உழைப்பை அர்ப்பணித்து தன்னுடைய நேரத்தை தன்னுடைய பணத்தை அர்ப்பணித்து எப்போ ஒரு நாள் இந்த கட்சி வந்து ஒரு உச்சத்துக்கு வராதா, ஒரு அதிகாரத்துக்கு வராதா, அண்ணன் சீமான் அவர்கள் பாரு கஷ்டப்பட்டு பனை மரம் ஏறுறாரு, அவரால் முடிஞ்ச ஒரு ஒரு பெரிய ஒரு விஷயத்தை உருவாக்குறாரு, ஒரு போராட்டத்தை உருவாக்குறாரு, கவனத்தை இந்த உலகத்துல இந்த சமூகத்துல இந்த மீடியாவுடைய கவனத்தையும் மக்களுடைய கவனத்தையும் பண வலிமை இல்லாம ஈர்க்கிறதுன்றது எவ்வளவு பெரிய விஷயம். ஆனா அதையும் தன்னை வருத்தி கொண்டு அவர் எதையாச்சும் செஞ்சு செஞ்சு அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் எல்லா தமிழ் தேசியவாதிகளையும் ஒன்றிணைக்கிற மாதிரி கொண்டு போற ஒவ்வொரு நேரத்திலையும் இந்த ஒரு ப்ரைடு மந்த் அப்படின்ற ஒண்ணு சொல்லி ஒரு ரெண்டு பேரு இதை ஆரம்பிச்சுக்கிறாங்க. இதற்கு மிக கடுமையான எதிர்வினைகள் நாம் தமிழர் ஆதரவாளர்கள் கிட்ட இருந்தே வருது. ஆனாலும் அவங்க அதை ரசிக்கிறாங்க, அது என்னமோ அவங்க அதை பெருமையா நினைச்சுக்கிறாங்க. அதுல என்ன பெருமை அப்படின்னு தெரியல. தன்னுடைய சொந்த அக்கறையின் பேர்ல விமர்சிக்கிறவர்கள் கடிந்து கொள்கிறவர்கள்னு சொல்லி வராங்கல்ல, எங்களை சொல்லிங்க, நாங்கெல்லாம் வன்மவாதிகளாவே கூட வந்துட்டு போறோம். அவங்க கிட்ட திட்டு வாங்குறதையும் அல்லது வந்து அவங்களால விமர்சிக்கப்படுறதையும் கூட கதறிட்டு போட்டோம் அப்படிங்கிற மாதிரி பாக்குற பார்வையெல்லாம் என்னன்னு அப்படின்னு புரியல. இப்போ இந்த ஒரு குறிப்பிட்ட குழப்பத்தை வம்படியாக ஆண்டுதோறும் உருவாக்கி கொண்டிருக்கிற இந்த பொறுப்பாளர்கள் மீது அதை எதிர்க்கிற கண்டிக்கிற இந்த ஆயிரக்கணக்கான தம்பிகளுக்கு எந்த விதமான வன்மமோ தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியோ ஒன்றும் கிடையாது. இதுவே அவர்கள் தலைவர் சம்பந்தப்பட்ட கட்சி சம்பந்தப்பட்ட பதிவுகள் போட்டு அதை போய் ஆதரிக்க தான் செய்யறாங்க. அவங்களுடைய வருத்தம் வேதனை எல்லாமே எங்க அண்ணனுடைய உழைப்பு வீணாகுதோ, ஏன்னா இது வெறுமனே அடுத்த சந்ததிக்காக கவலைப்படுற அந்த கவலை ஒரு பக்கம் இருந்தாலுமே இன்னொரு பக்கம் வாக்கு அரசியல் இருக்கக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி. ஒன்றும் இல்லைங்க, கிறிஸ்டியானிட்டி ஆகட்டும் இஸ்லாம் ஆகட்டும், ஆஹ் தனிப்பட்ட முறையில் எல்லாருக்குமே மாற்று கருத்து இருந்தாலுமே இந்த குறிப்பிட்ட ரெண்டு மதங்கள்ல இந்த குறிப்பிட்ட ஓரின சேர்க்கை அப்படிங்கிற விஷயம் மிக மிக சென்சிட்டிவான மிகப்பெரிய ஒரு பாவமாக பார்க்கப்படக்கூடிய ஒரு செயல். அதாவது ஒரு பட்டியல் சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வணங்கக்கூடிய அவங்க நம்பக்கூடிய கடவுள் வந்து ஒரு பாவங்களுக்கான பட்டியல் கொடுக்குறாங்கன்னா அந்த பட்டியலில் டாப் மோஸ்ட், அதாவது நீ நேரடியாக எரிநரகத்துக்கு தள்ளப்படுவாய், கடவுளின் கடும் கோபத்துக்கு ஆளாவாய், நீ சபிக்கப்படுவாய் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவங்க நம்பக்கூடிய அந்த இறை புத்தகங்கள்ல எழுதப்பட்டிருக்கிற பாவங்கள்ல ஒரு முக்கியமான பாவமா அதை அவங்க பாக்குறாங்க. அப்படின்னும் போது இதை ஒரு கட்சியின் பொறுப்பாளர்கள் வேண்டுமென்றே தொடர்ச்சியாக ப்ரொமோட் பண்றாங்க அப்படின்னும் போது என்ன மாதிரியான ஒரு டிஸ்கனெக்ட் ஏற்படும்? இங்க ஏற்கனவே இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் மத்தியில ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துறதுக்கு நாம் தமிழர் கட்சி எவ்வளவு தூரம் மெனக்கட வேண்டியது இருக்குது. மற்ற திராவிட கட்சிகளோட நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்களும் நூறு முறை ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு முறையும் தீயில் இறங்கி தன்னை நிரூபிக்க வேண்டியது இருக்குது அவர்களுடைய நம்பிக்கையை பெறுவதற்காக. அப்படி அவர் ஒரு பக்கம் போராடிட்டு பாடுபட்டு இருக்கிற சூழல்ல இந்த ஒரு விஷயத்தை அவங்களுக்கு மிக மிக சென்சிட்டிவான விஷயம். ஒரு ஒரு இன்சிடென்ட் இருக்கும், அதாவது அந்த ஒரு குறிப்பிட்ட பாவத்துக்காக ஒரு குறி ஒரு என்டையர் சிட்டியவே வந்து கடவுள் வந்து நெருப்பால அழிச்சார் அப்படிங்கிற மாதிரியான நிறைய சம்பவங்கள்லாம் அவங்களுடைய இறை புத்தகத்துல வழங்கப்பட்டிருக்கும். அப்படி அவங்க ரொம்ப பார்த்து அஞ்சு நடுங்கிற ஒரு பாவமாக அவங்க கருதக்கூடிய ஒரு செயலை இவங்க பொறுப்புல இருந்துகிட்டு அதை வந்து முற்போக்கு அப்படின்ற பேர்லயோ அல்லது வந்து சுதந்திரம் அப்படின்ற பேர்லயோ தொடர்ச்சியாக பண்ணும்போது அங்கதான் இன்னும் இந்த நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர்கள் மத்தியில கூடுதல் வலி வருது. இப்படி அந்த மக்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து இன்னும் தள்ளி நின்று பார்க்க ஆரம்பிச்சாங்கன்னா இது யாருக்கு பாதகமா போய் முடியும்? அப்ப இவங்க யாருக்காக வேலை செய்யறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வருதா இல்லையா? இப்போ ஒரு உங்களுக்கு கூட ஒரு கேள்வி வரலாம், யாருப்பா போயிட்டு இதை அந்த மக்கள் கிட்டலாம் போய் சொல்ல போறாங்க, இவங்க போடுற பதிவு போயிட்டு ஆஹ் ஓட்டு போடுற மக்கள்கிட்ட போய் எப்படி ரீச் ஆகுது அப்படின்ட்டு. ஏங்க, திமுக காரங்களே பண்ணுவாங்க, திராவிட கும்பல் பகுத்தறிவு பேசுற கும்பலே பண்ணும். அவங்க ப்ரொமோட் பண்ற விஷயத்தையே அவங்க சத்தம் இல்லாம பண்ணிட்டு அவங்களுக்கு எதிராக இருக்கிறவங்க பேசும்போது அதை கொண்டு போயிட்டு பாருங்க பாருங்க உங்களை பத்தி எப்படி பேசியிருக்காங்க. ஏற்கனவே பண்ணல அவங்க. அண்ணன் சீமான் அவர்கள் தீகா மேடைகளில், திராவிட மேடைகளில் கடவுள் மறுப்பு கொள்கையை பின்பற்றி கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் அவர் வந்து இயேசு பற்றி இப்படி பேசியிருக்காரு, அவர் வந்து இந்த கடவுளை பத்தி பேசியிருக்காரு, அந்த கடவுளை பத்தி பேசியிருக்காருன்னு சொல்லி துண்டு துண்டா வெட்டி அந்தந்த குழுக்களுக்கு பரப்பி இப்படி ஒரு வேலையை பார்த்தவங்க தானங்க அவங்க. அவங்க உருவாக்கி வச்சிருக்கிற அந்த வாட்ஸ்அப் குரூப் கட்டமைப்பாகட்டும், அது வந்து மசூதி போகக்கூடிய இந்த ஜமாத்துகள் ஆகட்டும், சபைகளுக்காகட்டும், அவங்க என்ன மாதிரியான லிங்க் வச்சிருக்காங்கன்னு தெரியாதா? அப்படின்னும் போது இதை பாருங்கள், இதை பார்த்தீர்களா, எச்சரிக்கை கிறிஸ்தவர்களே, இங்கு வந்து பாவம் பெருகுகிறது அப்படி ஏதாச்சும் ஒரு பதிவை போட்டு இப்படிப்பட்ட ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய முன்னணி பொறுப்பாளர்களே இந்த ஒரு விஷயத்தை கடவுளால் இந்த உலகமே சபிக்கப்படக்கூடிய ஒரு விஷயத்தை பரப்பி கொண்டிருக்கிறார்கள், இவர்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள் அப்படின்னு சொல்லி இவங்களே பண்ணுவாங்க. அதற்கு இடம் கொடுக்கறது வாக்கரசியல்னு வந்துட்டா எல்லா விஷயத்திலும் தானே கவனமா இருக்கணும். என்ன இது? அந்த அப்படி ஒரு விஷயத்தை இப்ப நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டிய தேவை என்ன இருக்குது? அதை வச்சுக்கிட்டு அதை வந்து ஒரு விவாத பொருள் ஆக்கிட்டு பண்ண வேண்டிய தேவை என்ன இருக்குது? அமைதியா போலாம்ல. அந்த ஒரு பொறுப்பு கொஞ்சமாச்சும் இருந்துச்சுன்னா ஒரு கடைமட்ட தொண்டனே அதை பண்ண மாட்டான், கடைமட்ட ஆதரவாளனே அதை பண்ண மாட்டான். அப்ப பொறுப்புல இருக்கிறவங்க அதை பண்ணலாமா அப்படிங்கிற ஆதங்கத்தை தானே அத்தனாயிரம் தம்பிகளும் கொட்டுறாங்க. ஆனா அவங்களே அவமரியாதைப்படுத்திட்டு இருந்தா என்ன இது? உழைப்பு வீணடிக்கப்படுது. ஒவ்வொரு வாக்கும் சாதாரண விஷயம் இல்லையே. ஏன் இதை பண்ணணும்? இதை ஏன் இப்ப மறுபடியும் கொண்டு வந்து வழியை திணிக்கணும்? அதை ஒரு ஜாலியா வேற அவங்க அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டு நம்ம வந்து இவங்களை கதற விடலாம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு பண்றது இல்லை. இது யாருக்கு நஷ்டம்? இதுல யாருக்கு நஷ்டம்? இந்த கட்சிக்கு தானே நஷ்டம். இத்தனை பேருடைய உழைப்பு தானே நஷ்டம். நாங்கெல்லாம் இப்ப கனவு கண்டுட்டு உட்காந்துக்கிறோம், நாங்கெல்லாம் பைத்தியமா அப்படின்ற மாதிரியான கோவம் தான் அவங்களுக்கு வருது. நியாயமான கோவம் தானே. இன்னைக்கு நேரடியாகவே அத்தனை ஆதரவாளர்களும் அண்ணன் சீமான் அவர்களை டேக் பண்ணி, அண்ணா இதை நீங்க கவனிங்க, இதுக்கு நீங்க நடவடிக்கை எடுங்க, குறைஞ்சபட்சம் ஒரு விளக்கமாச்சும் கொடுங்க, இது என்ன இது வருஷம் வருஷம் இதே வேலையா போச்சா, ஒரு அடி ஒரு முழம் ஏறினா, அதாவது ஜான் ஏறினா முழம் சறுக்கிறது அப்படிங்கிற மாதிரி அதையும் இதையும் பண்ணி கஷ்டப்பட்டு ஒரு மொமெண்டம் நீங்க கிரியேட் பண்ணா வந்து நோவாம உடச்சு விட்டு போயிட்டு இருக்கிறது. இதுக்கெல்லாம் நாங்க உட்காந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்கிறதுனா, எதை பார்த்து நாங்க சந்தோஷப்படுறது, எதை பார்த்து நாங்க வருத்தப்படுறது அப்படின்னு சொல்லி அத்தனை ஆயிரம் பேரும் இன்னைக்கு குரல் எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். அந்த ரெண்டு பெண்மணிகளுக்கு, அந்த ரெண்டு மகளிருக்கு நம்ம சொல்ற விஷயம் என்ன அப்படின்னாக்கா, நீங்க என்னமோ ஒண்ணு உங்களை நினைச்சிட்டு இருக்கிறீங்க இல்லையா, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை.
நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற அந்த அடையாளம், அதை அந்த வார்த்தையை சொல்லி பல பேரை நீங்க ட்ரோல் பண்ணியிருக்கிறீங்க. ஆனா அந்த அடையாளத்தை கூட இழந்து விட்டு, அல்லது அந்த அடையாளத்தை சரி வேணாம் அது இல்லாமே சாதிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லி சாதிச்சு காட்டினவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா அப்படிலாம் சொல்லி நீங்க ட்ரோல் பண்ண மற்றவங்க எல்லாம் இருக்கட்டும், உண்மை என்ன தெரியுமா? அந்த அடையாளம் உங்களுக்கு இல்லாமல் போனால் நாம் தமிழர் கட்சியுடைய பொறுப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களால் நியமிக்கப்பட்ட பொறுப்பாளர் அப்படிங்கிற அந்த அடையாளம் மட்டும் அப்படி அகற்றப்பட்டுருச்சுன்னா you people are nobody, ஒண்ணுமே கிடையாது. சும்மா அட்லீஸ்ட் வந்து இதுக்கு முன்னாடி வெளியே போனவங்களாச்சும் அந்த கட்சியில கூப்பிட்டாங்க, இந்த கட்சியில கூப்பிட்டாங்க, பேச்சுவார்த்தை நடத்தினாங்க, அவங்களுக்கு ஒரு வரவேற்பு இருந்துச்சு அப்படின்லாம் இருந்துச்சு இல்ல, அது கூட இருக்காது, ஒண்ணுமே இல்லை. அது உங்களுக்கும் நல்லா தெரியும். இருந்தாலும் ஏதோ ஒரு மிதப்புல அத்தனை ஆதரவாளர்களுடைய உணர்வுகளையும் புண்படுத்திக்கிட்டு விளையாட்டு பண்ணிட்டு இருக்கிறீங்க. இவ்வளோ பேர் சொல்லியும் எடுத்து சொல்லியும் அறிவுரை சொல்லியும் கெஞ்சி கேட்டும் விமர்சனம் பண்ணியும் திட்டியும் கூட நான் மாற மாட்டேன், நான் இப்படித்தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி தன் கட்சிக்காரர்களே ஒரு மாதிரியா பாக்குற இடத்துல இவங்க இருக்காங்க இல்லையா? இவங்களுக்கு என்ன கான்பிடென்ட் அப்படின்னு ஒண்ணு இருக்கும்ல, அது என்ன கான்பிடென்ட் அப்படின்னா, என்ன இருந்தாலும் அண்ணன் கவனத்துக்கு இது போகாது, அல்லது போனாலுமே கூட நம்ம மேல நடவடிக்கை அப்படின்ற அளவுக்கு ஒன்றும் வராது அப்படிங்கிறது தான். காரணம் என்ன? அவங்க கொடுக்குற ரிப்போர்ட்ஸ், அண்ணா நாங்கள் இதை பண்ணியிருக்கிறோம், நாங்கள் இதை இதெல்லாம் பண்ணிட்டோம், நாங்கள் இந்த மாதிரியான முன்னெடுப்பெல்லாம் முன்னெடுத்து நாங்கள் செஞ்சுட்டோம், எங்கள் தலைமையில் எங்களுடைய அணி சார்பாக இதை பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க கொடுக்குற ரிப்போர்ட். அவர் என்ன நினைப்பாரு, பரவாயில்லப்பா நல்லா சாமர்த்தியமாக பண்ணியிருக்காங்க போலக்குது, செய்யட்டும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா எத்தனை பிரச்சனையும் அவர் பார்ப்பாரு. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து ஒரு ரிப்போர்ட்டை காமிச்சிக்கிட்டு நல்லா பர்ஃபார்ம் பண்றோம் அப்படின்ற மாதிரி அங்கே அண்ணங்கிட்ட நற்பெயரில் மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. ஆனால் உண்மை என்ன? ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு ஹேஷ்டேக் எடுத்துக்கலாமே. ஏதோ ஒரு ஹேஷ்டேக் ஒரு ஒரு லட்சம் ஹேஷ்டேக் போட்டு ட்ரெண்ட் ஆக்கப்பட்டிருக்குது அப்படின்னா, இவங்க சொல்லி இவங்க வந்து முன்னாடி நின்று கேப்டன் ஆஃப் the ship மாதிரி நின்று உற்சாகப்படுத்தி கட்சி ஆதரவுல இருக்கிறவன், கட்சியில உறுப்பினராக இருக்கிறவன், அல்லது வந்து கட்சியை வந்து தூரத்துல இருந்து ரசிக்கிறவன் அத்தனை பேரையும் வந்து ஒரு நாள் ஒருங்கிணைச்சு, எப்பா முரண்பாடுகள்லாம் விட்டுட்டு வாங்கப்பா, நம்ம எல்லாரும் சேர்ந்து இதை வந்து முன்னெடுப்போம், இந்த ஹேஷ்டேக் கொண்டு போவோம் அப்படிலாம் இல்லைங்க. இங்க தானாக அவர்கள் அண்ணன் சீமான் அவர்களுடைய காணொலிகளை பார்க்கிறார்கள், அவர்கள் வந்து ஈர்க்கப்படுகிறார்கள், அவங்க சோசியல் மீடியாக்குள்ள வராங்க, அக்கௌண்ட் ஓபன் பண்றாங்க, அவங்க ட்விட்டரை பயன்படுத்துறாங்க. அப்ப ஒரு நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக ஒருத்தங்க செயல்படும் போது அல்லது நாம் தமிழர் கட்சி ஒரு செயலை முன்னெடுக்கும் போது அவங்களா ஆர்வமா தன்னார்வமா வந்து ஹேஷ்டேக்ஸை போட்டு தொடர்ந்து பதிவுகளை போட்டு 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 அதை ட்ரெண்டிங்க்கு கொண்டு வராங்க. இது அவர்களுடைய உழைப்பு, அவர்களுடைய நேரத்தை அவங்க போட்டு எடுக்கிறாங்க. ஆனா இதனுடைய கிரெடிட்டை வந்து பாத்தீங்கன்னா அவங்க அழகா கொண்டு போய் என்னுடைய தலைமையில் இது சாதித்து விட்டோம் அப்படிங்கிற மாதிரி அங்க காட்டி அவர்கிட்ட நற்பெயர் வாங்கிடுறாங்க போல இருக்கு. இது முழுக்க முழுக்க தம்பிகளும் தங்கைகளும் தங்களுடைய சொந்த உணர்வு காரணமாக தன்னெழுச்சியாக செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் இது எல்லாமே. ஆனா அது வந்து அண்ணங்கிட்ட கொண்டு போய் சேர்க்கப்படும் போது எப்படி கொண்டு போய் சேர்க்கப்படும்னா, நான் நினைக்கிறேன்னா இந்த பகவதி இல்ல வசீகரா படத்துல மார்க்கெட்ல இருந்து அந்த ரெண்டு கட்டை பேகும் தூக்கிட்டு வர்றது பார்த்தீங்கன்னா விஜயா இருப்பாரு. அதுக்கப்புறம் வீட்டு வாசப்படிக்கு வந்த உடனே தேங்காயை விஜய் கையில கொடுத்துட்டு அந்த ரெண்டு கட்டப்பையும் தான் வாங்கிட்டு வடிவேலு கஷ்டப்பட்டு அந்த வீட்டுல இருக்கிற முதலாளிக்கு முன்னாடி நடந்து போவார் இல்லையா? அதை பார்த்த உடனே ஏன் கட்ட பொம்மும் எல்லா வேலையும் நீயே கஷ்டப்பட்டு செய்யற அப்படின்னு சொல்லி அவங்க கூட ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்கல்ல. அந்த மாதிரி இவர்களுடைய அத்தனை பேருடைய உழைப்பையும் கடைசியில் அந்த ரெண்டு கட்டப்பையில அண்ணன் முன்னாடி தூக்கிட்டு போய் அண்ணா பெருசா ஒண்ணு பண்ணிவிட்டோம்னா அப்படிங்கிற மாதிரி காட்டி அவருடைய நம்பிக்கையை பெற்று நம்ம வந்து உறுதியான இடத்துல உட்காந்துட்டு இருக்கிறோம். ஆஹ் இதெல்லாம் வந்து நம்மளை ஒன்றும் பண்ணாது. அதனால் நாம இவர்களை வந்து எப்படி வேணா ட்ரீட் பண்ணலாம், எப்படி வேணா வந்து மதிக்காம நம்ம நடந்துக்கலாம், என்ன போயிட்டு என்ன பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நினப்புல பண்ணிட்டுக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் அண்ணன் அவர்களுடைய கவனத்திற்கு இது சரியான முறையில் கொண்டு செல்லப்படும் போது இதனுடைய விளைவுகள், பின் விளைவுகள், இதனால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் போகும்போது அவர் யோசிப்பார், அவர் பரிசீலிப்பார். இது தேவையா? பண்பாட்டு மீட்சி, நம்முடைய மக்களுடைய வாழ்வியல், வாழ்வாதாரம், நம்முடைய குடும்ப கட்டமைப்புன்னு சொல்லி முழுக்க முழுக்க நம்முடைய தமிழருடைய இழந்து போனவற்றை மீட்கக்கூடிய அரசியலை பண்ணிட்டு இருக்கிற நமக்கு இந்த ஒரு விவாதமும் இந்த ஒரு ப்ரொமோஷனும் தேவையா அப்படின்ட்டு அண்ணன் அவர்கள் என்னைக்கு அவருடைய கவனத்துக்கு போதோ அன்னைக்கு பல மாற்றங்கள் வரும் அப்படின்ட்டு நம்பலாம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.